நித்தியம் அப்படின்னா தினமும் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? தேவதை, தேவதைன்னா இப்ப நமக்கு குல தெய்வம்ங்கிறது இருக்கும். எல்லாத்துக்குமே குல தெய்வம் அப்படிங்கிறதவங்க அந்த குலத்தை காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆஹ் தெய்வமாக இருக்கும். ஆனா தேவதை அப்படிங்கிறவங்க என்னன்னு கேட்டா அம்பாள். அம்பாள் வந்து பதினஞ்சு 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 முப்பது திதியில பிறந்த எல்லோருக்கும் வந்து அவங்களுடைய வாழ்க்கைய வந்து காப்பாத்துறதுக்கும் அவங்களுடைய வா ஆஹ் கஷ்டங்களை நீக்கி அவங்கள வந்து காக்கிறதுக்குன்னு தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த தேவதைகளை வந்து அந்தந்த திதிக்காரங்க, இப்போ நம்ம ஏதோ ஒரு திதியில பிறந்திருப்போம், எல்லாரும் ஒவ்வொரு திதியில பிறந்திருப்போம். அந்த திதியில வந்து ஆஹ் நீங்க பிறந்த திதி எதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த திதியில உண்டான தேவதையை நீங்க வழிபடும் போது திதி தோஷம் முழுமையாக விலகும். அந்த திதி அப்படிங்கிறது என்னன்னா விதியையே வெல்லக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா திதிக்கு தான் இருக்குது. ஏன்னா திதி வந்துட்டு தான், திதியில இருந்து தான் எல்லாம் பிறக்கும். ஒவ்வொன்றா வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த டைமை தான் திதியா கால்குலேட் பண்ணுவாங்க இல்லையா? பிரதமை திதி, துவதிய திதி, இப்படி ஆஹ் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது திதி, அமாவாசை பௌர்ணமி உட்பட முப்பது திதிகள் இருக்குது இல்லையா? இப்போ இந்த திதியில யார எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்பாங்க. அப்ப அந்த திதியில வந்து ஆஹ் திதியில இருந்து தான் யோகம், யோகத்திலிருந்து தான் கரணம், இப்படி ஒவ்வொன்றும் உருவாகும். அதுக்கப்புறம் வைநாசிகம், முடக்கு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஜாதகருடைய நற்பலன் என்ன, கெடுபலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனா பேஸ் என்னன்னு கேட்டானா திதி. திதி வலியது. திதி வந்து ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி ஆற்றல்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த திதி இருக்கும். இப்ப நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்போம். அப்ப அந்த திதியில வந்து இருக்கக்கூடிய தோஷம், ஏன்னா கண்டிப்பா வந்து திதி தோஷங்கிறது எல்லோருக்குமே இருக்கும். அந்த திதி தோஷத்தை விளக்குறதுக்கு நம்ம வந்து அந்த தேவியர்களை வழிபடணும். அப்ப அந்த தேவியர்களை வழிபடுமே என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து நமக்கு கா காத்துட்டே இருப்பாங்க. நம்மளுடைய அஹ் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே வந்து அவங்க நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அந்த அம்பா வந்து நம்மளை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க. தேவதை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க. இப்ப ஆஹ் தேவதையை பத்தி நம்ம பேசும்போது ஆஹ் மெ மெயினா நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனா இந்த திதியில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்க பிறந்த jathagam உங்களுக்கு தெரியல, ஆனா எனக்கும் டெய்லி நித்திய தேவதையை கும்பிடணும், என்னோட வாழ்க்கையும் நல்லா ஒரு ஆஹ் அனுபவம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ஆன்சர் வந்து கடைசியில நான் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு, தேவதை இருக்குது. அந்த தேவதையை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்கிறது ஒரு வாழ்க்கையில ஆணுக்கானாலும் பெண்ணுக்கானாலும் எல்லாமே கிடைச்சிரும், எல்லாமே வந்துரும். அந்த அஷ்டம் எட்டு, அந்த எட்டு விஷயங்கள்ல ஒரு வாழ்க்கை பூர்த்தி அடையக்கூடிய எல்லா விஷயமும் அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள்ல கிடைச்சிரும். அதனாலதான் நம்ம வந்து இந்த அஹ் வழிபாட்டை வந்து மேற்கொள்றோம். ஓகேங்களா? இப்போ இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்றது, இந்த பூஜையை எப்படி பண்றது? ஏன்னா இது வந்து பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். நீங்க பிறந்த திதி உங்களுக்கு தெரியணும். இப்போ பிரதமை திதியில பிறந்திருக்கிறீங்களா இல்ல துவதய திதியில பிறந்திருக்கிறீங்களா அப்படிங்கறது நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல வந்து திதி இன்னதுன்னு போட்டிருக்கோம். அதை வந்து நீங்க வந்து ஆஹ் இதுல போடுங்க, ஆஹ் இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அப்போ உங்களுக்கு கிளாரிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் இப்ப இந்த திதி ஆஹ் நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த திதியில வந்து அமாவாசை திதி, இப்ப ஒருத்தர் அமாவாசை திதியில பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அமாவாசையா?
பிரதமை ரெண்டுமே ஆஹ் இது அமாவாசை தேய்பிறை தானே, பிரதமை வந்து வளர்பிறை.
வளர்பிறையா தேய்பிறையா? வளர்பிறை.
உம் அதாவது ஆஹ் அமாவாசை திதியிலையோ இல்லைன்னா பிரதமை வளர்பிறை திதியிலையோ ஆஹ் பிறந்திருந்தீங்க அப்படின்னா, இப்போ அமாவாசை திதியில பிறந்திருந்தா என்ன ஆகும்? இப்ப ஆஹ் பன்னிரெண்டு ராசி கட்டம் இருக்குது இல்லையா? இப்போ உங்களுக்கு வந்து இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்துல நம்ம ஏன் இந்த திதி சூ இதுக்கு வந்து வழிபாடு பண்றோம் அப்படிங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அமாவாசை திதியில நீங்க இப்போ ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சந்திரன் வந்து என்ன ஆகும்னா சூன்யம் ஆயிடும். ஸோ என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபுட்டு கிடைக்காது, நல்ல எங்க போனாலும் ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் அமையாது. இந்த மாதிரி சந்திரன் சம்பந்தப்பட்ட அம்மா அம்மாவுக்கும் இவங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு அம இருந்துட்டே இருக்கும். அப்புறம் பெண்களால ஏதாவது தொந்தரவுகள் இருக்கும். பெண்ணே இருந்தா கூட ஒரு பெண்ணால இன்னொரு பெண்ணால ஒரு தொந்தரவுகள் இருக்கும். இந்த மாதிரி சந்திரனுடைய க பிரச்சனையினால இவங்க வந்து கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. யாரு? இந்த அமாவாசையில பிறந்தவங்க. ஓகேங்களா? இப்போ இதேவும் பிரதமையில பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரதமையில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துலாமும் மகரமும் திதி சூன்யமாயிடும். இப்ப இதே பன்னிரெண்டு கட்டம் தான், இதுல துலாமும் மகரமும் திதி திதி சூன்யமாயிடும்.
கட்டம் கொஞ்சம் பெருசா.
என்ன பெருசா போடணுமா?
அது போட்டுட்டு அப்படியே ஸ்டாண்டர்ட்.
சைடில் வச்சிருக்கேன்.
ஆ
நேயர்களே, உங்களுக்கு என்ன சந்தேகமா இருந்தாலும் நீங்க வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம்.
அதாவது பன்னிரெண்டு ராசி கட்டம் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரதமை திதி. இப்ப பிரதமை வளர்பிறை, பிரதமை வளர்பிறையில நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல அமாவாசையில பிறந்திருக்கிறீங்க. அப்ப நீங்க யாரை வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா காமேஸ்வரி அப்படிங்கிற நித்யா தேவதைய நீங்க வழிபடணும். இப்ப அம்பாளுடைய போட்டோ தான் இந்த போட்டோ, ஸ்ரீ காமேஸ்வரி. ஆஹ் தெரியுதா உங்களுக்கு இந்த ஸ்ரீ காமேஸ்வரி தெரியும்?
இங்கே இங்கே முன்னாடி இல்லை, அங்கேயே நின்று.
ம் ம் ஓகேங்களா?
ஆ, தெரியுது. ஆ, ஓகே, சரி சரி.
இப்ப ஸ்ரீ காமேஸ்வரி அப்படிங்கிற இந்த தே நித்யா தேவதையை தான் நீங்க வந்து வழிபடணும். இப்ப இந்த பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு துலாம் மகரம் ரெண்டு இதுவும் திதி சூன்யமாயிடும். ஓகேங்களா? அப்ப என்ன ஆகும், இந்த பிரதமையில பிறந்த நீங்க உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும்னா, கலஸ்தரத்தினால், அதாவது திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஒரு வண்டியே ஒரு புதிய வண்டி எடுக்கலாம், நம்ம ட வண்டியை வந்து எப்பயுமே ஒரு புதிய வ வண்டி ஓட்டணும், நல்ல ஹைஃபையான வண்டி ஓட்டணுங்கிற ஆசை இருக்கும். அதை அவங்களால நிறைவேற்ற முடியாது. நல்லா எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து சந்தோஷமா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதுவும் அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்த பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். இது போக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மகரம், மகரம்னா சனி பகவான். சனி பகவானும் வந்துட்டு இப்போ ப்ராப்ளம் கொடுக்கும்போது என்னாகும், உங்களுக்கு சரியான ஒரு வேலையாட்கள் அமையாது, ஒரு சோம்பேறித்தனமான உடல் உடல் அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு ந உண்மையே இருந்தா கூட உங்களுக்கு கரெக்டான நியாயம் கிடைக்காது. இந்த மாதிரி இருக்கிற நபர்களா நீங்க, அப்ப நீங்க பிரதமை திதியில பிறந்திருக்கிறீங்க. இப்போ பிரதமை திதியில பிறந்து உங்களுக்கு வந்து ஆஹ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இதுல இருந்து விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தர்றதுக்கு நீங்க வந்து ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா தேவதைய நீங்க வழிபடணும். ஏன்னா இப்ப வந்து அம்பாள், அதாவது எல்லாத்துக்கும் பெரியவங்க யாரு, ஆதிபராசக்தி. அவங்க வந்து இருக்கிறதுல ஹையஸ்ட். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்தந்த திதியில பிறந்தவங்கள வந்து நீ பாதுகாத்துக்கோன்னு சொல்லி இந்த பதினஞ்சு தேவியர்களுக்கு வந்து அவங்க கட்டளையிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய ஒர்க்கை வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. சோ இந்த அம்பாள், அதாவது ஸ்ரீ காமேஸ்வரி தாய பிரதமை திதியில பிறந்த நீங்களோ இல்ல அமாவாசை பிறந்த பிறந்த நீங்களோ வந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா உங்க கூடயே வந்து பாதுகாத்துக்கிட்டு வருவாங்க. இது வந்து சூட்சமமா வந்து நம் பிரபஞ்ச சக்திய நமக்கு தன்வசப்படுத்தக்கூடிய ஒரு நித்திய பூஜை. நித்தியமும் நீங்க பண்ணலாம். நித்தியமும் நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மேன்மை அடையும். ஆனா உங்களால டெய்லியுமே பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்க பிறந்த திதி, அதாவது பிரதமை வளர்பிறையில பிறந்திருக்கிறீங்க இல்ல அமாவாசையில பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா தேவதையை வந்து காயத்ரி மந்திரம் சொல்லி நீங்க வழிபடலாம். அந்த காயத்ரி மந்திரத்தை நான் வந்து இப்ப போர்டுல எழுதி போடுறேன், அதையும் நீங்க வந்து கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுல எழுதுங்க. ஓகே. ம்
பக்கத்தையே வச்சுட்டு கூட மந்திரம் முதல்ல எல்லாம் பத்தாவது இல்லையா?
ஆ
சரி, அப்பப்போ கட்ட போகிறோம்.
ஓம் ஓம்ங்கிறது பிரணவ மந்திரம். அதாவது நம்ம உந்தி கமலத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த சவுண்டு தான் நமக்கு ஓம்ங்கிறது. அதனால ஓம்ங்கிற வார்த்தையை நம்ம வந்து எல்லா மந்திரத்திலையுமே ஃபர்ஸ்ட் உச்சரிக்கணும். ஓம் காமேஸ்வர்யே காமேஸ்வர்வே வித்மஹே நித்ய கிளின்யாய கிளின்யாய தீமஹி தன்னோ. தன்னோன்னா தன்வசப்படுத்துறதுன்னு அர்த்தம். தன்னோ நித்ய நித்ய டெய்லி நித்ய ஹ ஹ புள்ளி வைக்கணும். பிரஜோதயாத், பிரஜோதயாத்னா பிரதிஷ்டப்பட்டு என் கூடயே இருக்கணும் அப்படிங்கிறத பிரஜோதயாத் பிரஜோதயாத். அந்த உச்சரிப்பு வந்து கரெக்டா சொல்லணும். ஓம் அப்படின்னு சொல்லும்போது உந்தி கமலத்துல இருந்து எப்பயுமே ஓம்னு அந்த பிரணவ மந்திரம் சொல்லும்போது உந்தி கமலத்திலிருந்து நம்ம சவுண்ட் எடுத்து சொல்லணும். அப்பதான் நம்மளுடைய இது வந்து ஆக்டிவேஷன் வரும். ஓகேங்களா? ஓம் காமேஸ்வர்யாய வித்மஹே நித்ய கிளின்னாயி கிளின் கிளின்னாய தீமஹி தன்னோ நித்யஹ ஹ அப்படிங்கும்போது இங்க நிறுத்தணும். அதுதான் இங்க புள்ளி வச்சிருக்கிறாங்க. நித்யஹ பிரஜோதயாத் பிரஜோதயாத் அப்படின்னு சொல்லணும். இதை வந்து நீங்க எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினஞ்சு முறை மினிமம் சொல்றது நல்லது. இல்லைன்னா இருபத்தி ஏழு முறை the best. அதை விட பெஸ்ட்னா நூத்தி எட்டு முறை. நூத்தி எட்டு முறை உங்களால முடிஞ்சா சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா மினிமம் ஒரு பதினஞ்சு முறையாவது நீங்க சொல்லணும். அப்போ தான் இந்த காயத்ரி மந்திரம், இது வந்து காயத்ரி மந்திரம் பிரதமை திதி அன்னைக்கு மட்டும் நீங்க சொல்றீங்க அப்படின்னா, பிரதமை திதி வளர்பிறை அன்னைக்கு மட்டும்தான் நீங்க சொல்றீங்க, இல்ல நீங்க பிறந்தது அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் நீங்க சொல்றீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு அஹ் அனுகிரகத்தை கொடுக்கும். நூத்தி எட்டு முறை சொல்ல முடிஞ்சாலும் சொல்லலாம். சரி, இந்த சாமியை இந்த இந்த காமேஸ்வரி இந்த அம்பாளுக்கு வந்து என்ன ரொம்ப பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா பசு நெய் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்க வந்து நெய்வேத்தியம் வைக்கும் போது பசு நெய்யை வந்து வச்சு நல்ல வாசனை மிகுந்த மலர்கள், நல்ல ம மறிக்கொழுந்து, இது ஆஹ் செண்பகப்பூ, மல்லிகைப்பூ, அந்த மாதிரி நல்ல வாசனை மிகுந்த மலர்களால ரொம்ப பெஸ்ட் வந்து செவ்வரளி. எப்பயுமே அம்பாளுக்கு வந்து ரோஜா பூ, செவ்வரளி. இந்த செவ்வரளியை வச்சுட்டு தான் நீ அம் நீங்க அம்பாள்கிட்டயே போகணும். ஏன்னா அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமான பூ வந்து செவ்வரளி தான். ஆஹ் செவ்வரளியோ இல்ல தாமரை, the best தாமரை. தாமரை கிடைக்கலன்னா கூட உங்களுக்கு வந்து செவ்வரளி பூவோ இல்லைன்னா வா வாசனை திரவியங்கள் பூ எழுதி எடுத்தோ இந்த அம்பாளை நீங்க வந்து வழிபடலாம். சரி, இப்ப நான் வந்து பிரதமை திதியில தான் பிறந்திருக்கிறேன், அமாவாசை திதியில தான் பிறந்திருக்கிறேன். ஆனா வந்துட்டு நீங்களேவும் ஒருவேளை த தைத்துளை கரணத்திலேயோ இல்ல சௌபியா சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம் நாம யோகத்துல பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பிரதமை திதியில பிறந்து சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம் இல்ல சை தைத்துளை இப்படி பிறந்திருந்தீங்கன்னா திதி பிரதமை ஆஹ் கரணம் தைத்துளை, இல்லைன்னா சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம் இந்த மாதிரி யோகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களை உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளம்ஸ் கொடுக்காது. ஸோ இந்த திதி தேவதைய நீங்க வந்து ஆஹ் தோ இந்த மாதிரி தோஷத்தை நீக்கி பரிகாரம் பண்ணணுங்கிற தேவை இல்லை. ஆனா இந்த தேவதையை நீங்க வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா இன்னும் உங்களுக்கு பலன் அதிகமா கிடைக்கும். எப்பயுமே புரிஞ்சுக்கோங்க, பூஜை பண்ணினாலோ பரிகாரம் பண்ணினாலும் வழிபாடு பண்ணினாலும், மேடம் நான் வந்து கோயில் கோயிலா போனேன் ஆனா எனக்கு இதுல இருந்து ரிசல்ட் கிடைக்கல அப்படிலாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது.
நீங்க எந்த பரிகாரம் பண்ணாலும், வழிபாடு பண்ணாலும், பூஜா விதிமுறைகள் பண்ணாலும், நீங்க தப்பாவே தெரியாம ஒரு தப்பாவே செஞ்சுட்டா கூட கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அதுக்குண்டான அந்த டெபாசிட், அந்த ஒரு புண்ணியங்கிறது உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா அது வந்து சேரும். அதனால நீங்க செய்யக்கூடிய எந்த பரிகாரம் வழிபாடும் இதுவும் எதுவுமே வீண் போகாது. நீங்க மனசார அதனால இது செய்யலாம். நான் வந்து இந்த பூஜையை வந்து மெ மெயினா லேடிஸ்க்கு தான் சொல்றேன். ஏன்னா நீங்க வீட்டுல விளக்கேத்தும் போது இது தேவதை வழிபாடு. அப்போ பெண்கள் நம்ம வந்து செய்ய செய்ய நம்மளும் நம்மளுடைய குடும்பமும் இன்னும் மேன்மை அடையும். அதுக்காக தான் நான் வந்து இந்த பூஜை, நீங்க இப்ப வந்து நீங்க எந்த திதியில பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நான் இப்ப சொல்லியிருக்கிறது பிரதமை திதிக்கும் அமாவாசை திதிக்கும் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு திதியே தெரியலன்னா கூட நீங்க என்ன பூஜை பண்ணலாம், எந்த கோயிலுக்கு போகலாங்கிறதும் நான் லாஸ்ட் சொல்ல போறேன். இது போக உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா வாழணும், அதுக்குன்னா என்ன பண்ணணும்? அதாவது எனக்கு எல்லாம் இருக்கு மேடம், எனக்கு பணம் இருக்குது, ஹஸ்பண்ட் இருக்காங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, வீடு இருக்குது, வாகனம் இருக்கு, ஆனா நிம்மதியே இல்லை, எனக்கு எனக்கு வந்து சந்தோஷமே இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு வந்து இந்த இந்த செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லி சொல்லித்தரேன். இப்ப நம்ம பார்த்திருக்கிறது பிரதமை திதி வளர்பிறையிலையோ இல்ல நீங்க அமாவாசை திதியிலையோ பிறந்திருந்தீங்கன்னா உங் நீங்க என்ன பூஜையை பண்ணணும், எந்த தேவதையை வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்ப கமெண்ட் செக்ஷன்ல ஒவ்வொரு ஒவ்வொருத்தரா போட்டுட்டு இருங்க. அடுத்தது வந்து பகமாலினி நித்யா தேவி, அதாவது அழிச்சிருமா?
ஆ சரி. இப்போ லலிதாம்பிகை பூஜை, அதே போல குபேர பூஜை, அது இல்லாம இது
ஆமா, உம் பணத்தை அள்ளி தரக்கூடிய குபேர பூஜை எப்படி செய்யணும் வீட்லயேவும், அதே மாதிரி வந்து இது சந்தோஷமா வாழ்றதுக்கு நீங்க என்ன பூஜை பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் வந்து நார்த் இந்தியன்ஸ் செய்வாங்க, நார்த் இந்தியன்ஸ் லேடிஸ் எல்லாம் அது பண்ணுவாங்க.
முதல்ல இன்னைக்கு சொல்லித்தர போறீங்க இல்லையா?
ஆமா, இன்னைக்கு கண்டிப்பா சொல்லி தர போறேன்.
ஓகே, ரொம்ப நல்லது.
ஆமா, அந்த பூஜையை நீங்க பண்ண பண்ண நம்மளுடைய வாழ்க்கையில வந்து சந்தோஷம் அதிகரிக்கும், நம்மளுடைய பண வரவுகள் வந்து ஈர்க்கப்படும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த இந்த திதியில ஏதோ ஒரு திதியில பிறந்திருப்பீங்க, அப்ப அந்த அதை வழிபட வழிபட இந்த நித்யா தேவதைகளோட இதுவும் உங்களுக்கு வாழ்க்கையில வந்து கண்டிப்பா ஒரு மேன்மையை கொடுக்கும்.
சிலருக்கு வந்து பிறந்த திதியே தெரியாது, அவர்கள்லாம் அந்த பூஜையை செய்து பலனடைகிறாங்க.
ஆமா, அதாவது உங்களுக்கு ஆஹ் இது பிறந்த திதி தெரியாது, பிறந்த நேரம், டைமு, ஊரு இதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆஹ் அப்படியா அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பூஜை பண்ணலாம் அப்படிங்கறது நான் கடைசி சொல்ல போறேன். இப்ப முப்பது திதியில பிறந்தவங்களோட இதை நம்ம சொல்லிட்டு கடைசி உங்களுக்கு எந்த ஆமா ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா சொல்லலாம்.
இடையில இடையில ஒவ்வொரு பூஜை முறைகள் சொன்னீங்கன்னா நிறைய செய்வாங்க. கடைசியா இல்லாமல் ஒரு அஞ்சு திதிகள் பார்த்துட்டு ஒரு பூஜை முறைகள், அப்புறம் ஒரு அந்த மாதிரி இடையில இடையில சொன்னீங்கன்னா
ஆஹ் ம் கண்டிப்பா சொல்றோம் சொல்றேன் கண்டிப்பா. இப்ப வந்து அஹ் பிரதமை திதி வளர்பிறையும் அமாவாசை திதியும் நம்ம பார்த்தோம். இனி அடுத்து பார்க்க போறது அஹ் துதிய திதி சதுர்த்தசி. துவிதியை,
வளர்பிறைகளா
ஆமா,
வளர்பிறை சொல்றீங்களா?
துதிய திதி வளர்பிறை. இதுவே சதுர்த்த தசி. சதுர்த்த தசினா ப பதினாலாவது நாள் வரும் இல்லையா? அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னாடியோ இல்ல பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்னாடியோ வரும் சதுர்த்த தசி. அது வந்து தேய்பிறை. அதாவது தேய்பிறைன்னா அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னாடி வரக்கூடிய சதுர்த்த திசை. இத இந்த நாள்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க கும்பிட வேண்டிய நித்திய தேவி யாருன்னு கேட்டீங்கன்னா பகமாலினி. இந்த இந்த அம்பாள் தான், இந்த தேவதை தான். இந்த பகமாலினி நித்யா தேவதைய நீங்க வழிபட, மாசத்துக்கு ஒரு நாள் வழிபட வழிபட உங்களுடைய திதி தோஷம் விலகும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
இந்த மாதிரி படம் அவங்க வீட்டில் வச்சுட்டா ரொம்ப நல்லது.
ஆமா, ரொம்ப நல்லது. அதாவது இந்த போட்டோ வந்து உங்களுக்கு நெட்ல கூட கிடைக்கும். இந்த உங்களோட திதியில பிறந்த தேவதைய நீங்க போட்டோ எடுத்து நீங்க உங்களோட சாமி ரூம்ல வச்சு நீங்க வழிபட்டாலே அதுவும் உங்களுக்கு நல்ல அந்த திதி தோஷத்தை விலக்கி ஆஹ் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரும்.
கமெண்ட் பண்றவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக ஒவ்வொன்றும் அனுப்பி தரதா சொல்றீங்க, அனுப்பி தரீங்களா?
கண்டிப்பா. அதாவது இப்ப கமெண்ட் செக்ஷன்ல வந்து இந்த பூஜைய பண்றதுக்கு ம் ஆமா லைக்கு, அப்புறம் வந்து இந்த இந்த செக்ஷனை பார்த்துட்டு யாரெல்லாம் வந்து அவங்களோட ஃபோன் நம்பரு, அவங்களோட அட்ரஸ்ஸு, திதி இதெல்லாம் கொடுத்து இந்த பூஜையை பண்றதுக்கு நான் வில்லிங்கா இருக்கிறேன், நான் வீட்டில் இதை பண்ண போறேன் அப்படின்னுங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த சாமி போட்டோவை நாங்க உங்க வீட்டு அட்ரஸ்க்கே வந்து அனுப்பி தருவோம்.
கமெண்ட், ஷேரிங் ஷேரிங் லைக் அந்த மாதிரி
ஓகேங்களா? அதனால யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அதில் அவங்கெல்லாம் கமெண்ட்ல உங்களோட ஃபோன் நம்பரு.
உங்களை உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அப்படியே மேலே எழுதிருங்க.
ஆ ஓகே.
உங்களுடைய பேர் போட்டு உங்களுடைய தொடர்பு நம்பர். ஏன்னா அவங்க
என் பேர் Sridevi. Nine seven nine one three six eight five six two இந்த நம்பருக்கே கூப்பிடுங்க. என்ன?
ஜாதகம் பார்க்கணும்னாலும் அதே நம்பர் சொல்லுவாங்க.
ஆமா, jathagam பார்க்கணும்னாலும் இந்த நம்பருக்கே கூப்பிடலாம். ஆஹ் இப்ப வந்து துதிய திதி வளர்பிறையில பிறந்திருக்கிறீங்க, இல்ல சதுர்த்த திசி தேய்பிறையில பிறந்து.